பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இளம் கலை பட்டதாரிகளின் சங்கத்தின் ஏற்பாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது கிண்ணியா நகரசபையின் கௌரவ தவிசாளர் மஹதி மெஹதீன் அவர்களே, அதேபோன்று இந்த கிண்ணியா பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் எம் எச் எம் கனி அவர்களே, அதேபோன்று கிண்ணியா நகரசபையின் கௌரவ உறுப்பினர் தம்பி ஆரிஸ் அவர்களே, அதேபோன்று இந்த நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்ற இளம்கலை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர், செயலாளர், ஏற்பாட்டு குழு உட்பட இந்த வரவேற்பினையும் கௌரவத்தினையும் பெறுவதற்காக வந்திருக்கின்ற அண்மையிலே பல்கலைக்கழகங்கள் தெரிவு செய்யப்பட்ட சகோதரர்களே, சகோதரிகளே, அவர்களின் உறவினர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆய்பவான். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதை உண்மையில் மனமகிழாமல் இருக்க முடியாது. நான் நினைக்கின்றேன், ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னர் தம்பி அஃப்ராஸ் அவர்களும் அவரும் கூடிய முஸ்னியா அந்த அந்த குழு என்னை வந்து சந்தித்து இவ்வாறான ஒரு ஒழுங்கமைப்பு ஒன்றை நாங்கள் செய்திருக்கின்றோம், இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றோம் என்று சொல்லிய போது உண்மையில் சந்தோஷப்பட்டேன். அதனை என்கரேஜ் பண்ணேன் நான் அந்த டைமில். உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. ஏன் சந்தோஷப்பட்டேன்னு சொன்னால், நம்முடைய சமூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறைபாடாக வாழ்த்துறன்ற விஷயம் உண்மையிலே நம்முடைய சமூகத்தில் சரியான கீழ்மட்டத்தில் இருக்குது. தமிழ் சமூகங்கள் சிங்கள சமூகங்களோட ஒப்பிடக்குள்ள முஸ்லிம் சமூகம் எந்த சமூகத்தில் எந்த மார்க்கத்தில் இந்த வாழ்த்துதலையும் ஊக்குவித்தலையும் பற்றி சொல்லியிருக்கோ அந்த விடயங்கள் எங்களை சமூகத்தில் மிகவும் கீழ்மட்டத்தில் இருக்கு. ஒருதன் முன்னேறான்னு சொன்னால் அவனை வாழ்த்தி ஒசத்திடணும். நம்மட சமூகம் என்னன்னு சொன்னால் அடிச்சுடுற மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணுறது. சரிதானே? இதை ஊக்குவிக்கணும், இதை ஊக்குவிக்கிற ஒரு சமூகமாக இருக்கணும். அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சமூகம் சார்பான அந்த வாழ்த்துகளையும் நன்றிகளையும் இந்த ஏற்பாட்டு குழுக்கு நான் முதல் முதலாக நான் செய்து கொள்வதுடன் அவர்களின் எதிர்காலமும் சிறப்பதற்காக நான் எனது பிரார்த்த பிரார்த்தனைகளை நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த புது இந்த சமூகம் நீங்கள் வந்திருக்கிற அந்த புது ஆக்கள் யூனிவர்சிட்டி போக போகிறீங்க. நாங்கள் நினச்சிடக்கூடா நாங்கள் மேக்சிமம் டார்கெட்டை எங்களோட லைஃப்பில் அடைஞ்சிட்டோம்னு சொல்லி, நாங்கள் பிஏ ஆகிட்டோம், நாங்கள் டிகிரி ஹோல்டராக ஆகிறதுக்குரிய அடியை வச்சிட்டோம், நாங்கள் இனி முழு டார்கெட்டையும் அடைஞ்சிட்டோம், இனி எங்களோட வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டோம் சொல்லி தயவு செய்து மனசில் பதிச்சு கொள்ள வேண்டாம். இது உங்களோட வெற்றியிட ஆரம்பம். எதிர்காலத்தில் நீங்கள் லைஃப்பில் சிறந்து விளங்க போகிறீங்களா அல்லது நீங்கள் ஃபெயிலியரான ஒரு இதில் காலில் அடி வச்சிருக்கீங்களான்னு ஒரு ஆரம்பம். ஒரு ரெண்டு நாளைக்கு புல் முந்தி ஒரு புல் ஒன்று வந்துச்சு என்கிட்ட, பேஷண்ட் உண்டு, சரியா, நோயாளி உண்டு, சரி, நோயாளி இல்லை, அந்த புள்ள நல்ல புள்ள, ஒரு அண்டர் கிராஜுவேட் உண்டு, சரியா, வந்து என்ன டிஸ்பென்சரிக்கு வந்துச்சு. உம்மா கா உம்மா சொன்னாங்க, அந்த பிள்ளை அம்மா சொன்னாங்க, சரி அந்த புள்ள யூனிவர்சிட்டியில் இருக்கலான்னு சொல்லுது, சரியா, நாங்கள் விட போகிறேன்னு சொல்லுது யூனிவர்சிட்டியை, சரியா, நிற்க போகிறேன்னு நாங்கள் போயிட்டு கூட்டிகிட்டு வந்தோம் பிள்ளைய. என்ன காரணமாக இருக்கும்? அந்த பிள்ளைய விட விட வைக்கலை. நான் அந்த அதாவது யூனிவர்சிட்டி விட போகிறேன்னு சொன்ன பிள்ளைய விட வைக்கலை. என்னென்னா சகோதரிகளே, நீங்கள் இப்போ யூனிவர்சிட்டி போகிறீங்கன்னா ஹாஸ்டலில், இப்போ நான் சொல்கிறேன், என் அனுபவத்தை சொல்கிறேன், சரியா, ஹாஸ்டலில் இப்போ நம்மளோட பாசையில் சொல்ல போனால் நல்ல ஊத்தேனும் வருவாங்க. அந்த இதுக்கு ஹாஸ்டலுக்கு நம்ம ரூம்மேட்டை நல்ல ஊத்தேனும் வருவாங்க, சரியா, கிணி பிடிச்சேனும் வருவான், சரியா, துப்புரவு ஏன்னா அங்கே இங்கே இது வச்சோரும் இப்படி செட்டியா மட்டத்தில் இருக்கும்னு சொல்லி யோசிப்பான், சரியா, ரெண்டு பேரும் வருவான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு பேரையும் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கணும். நீங்கள் அப்படித்தான். இப்போ இவன் என்னடா கிண்ணி, இவன் இவனுக்குள்ள இந்த இந்த என்ன கிணி புள்ளையா இருக்கு இந்த புள்ள, இதுக்குள்ள ஒன்றும் இருக்க இயலாது, பக்கத்துல இருக்காது, இன்னொரு ரூமு போனீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்கும் அங்கே, சரியா?
அப்போ நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, சரிதானே? சேலஞ்சஸ் இருக்குது. அந்த புள்ள சொன்னிச்சு, அந்த இங்கிலீஷில் அழகாக சொன்னிச்சு, இது வந்து ஏன்னா வெற்றின்றது லேசாக அடையக்கூடியது இல்லை, நிறைய சேலஞ்சஸ் சவால்கள் இருக்கும். என்ன புள்ள பேர் அவங்களோட? ஆ ரஷா, ரஷா சொன்னிச்சு. ஏன்னா அப்ப அழகா சொல்லிச்சு. இப்போ நாங்கள் மற்ற விஷயம் நீ இதை வந்து நீங்கள் ஒரு விட்டு கொடுப்போடையும் இதோடய நடந்து கொள்ளும் இந்த விஷயத்தில், சரிதானே? நீங்கள் பிடிச்சி கொண்டு இருக்கக்குள்ள, ஆ நான் நான் எல்லாமே நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க அ- அணைஞ்சு வரணும்னு சொல்லி லா இது யூனிவர்சிட்டி லைஃப்ன்றக்குள்ள வாழ்க்கை மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். ஊத்தேனையும் சமாளிக்கணும், நீங்கள் கிணிக்காரனையும் சமாளிக்கணும், ஊத்தேனை நடுநிலைக்காக்கி எடுக்கணும், சரியா? நடுவுக்க ஆ, ஆ, ஓரளவுக்கு சரியா, ஓரளவுக்கு துப்புரவாக்கி எடுக்கணும், கிணியால் ஓரளவுக்கு இறங்க வைக்கணும், சரிதானே? அப்போ இப்படி சமாளித்தா தானே ஒழிய நீங்கள் யூனிவர்சிட்டி லைஃப் உங்களுக்கும் உங்களுக்கும் அந்த பிள்ளைமை கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்கோ, இதுக்குள்ளே தான் எங்களை பிரதேச செயலாளர் சகோதரர் கணி சொன்ன மாதிரி இதுக்குள்ளே தான் நீங்கள் பிரதேச செயலாளர் இருக்கீங்க. இப்போ எதிர்காலத்தில் பிரதேச செயலாளர் வரக்கூடியாக்கள் இதுக்குள்ளே இருக்கீங்க. நீங்கள் ஒரு மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரியாக வரக்கூடியாக்கள் இதுக்குள்ளே இருக்கீங்க, செயலாளர் வரக்கூடியாக்கள். டாக்டர்மார இன்றைக்கு நிர்வகிக்கிறார்கள் யாரு? எஸ்எல்ஐஸ் முடிச்சாக்கள், ஸ்ரீலங்கன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் உள்ள ஆட்கள் தான் இன்றைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரி செக்ரட்டரியாக இருப்பாங்க, கிழக்கு மாகாணத்துக்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கோ. அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இந்த டாக்டர்ஸ் இருப்பாங்க. அப்போ இத்தனை டாக்டர்ஸை நிர்வகிக்கிற ஒரு இது ஒன்று வருவது, அதுக்கு அடிப்படை தகுதியாட்ட இருக்கு. ஒரு டாக்டர்கிட்ட இல்லை, இன்ஜினியர்கிட்டையும் இல்லை, உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா அடிப்படை டிகிரி இருந்தால் போதும் அது, சரிதானே? நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, உங்களுக்கு நான் சொல்கிற ஆலோசனை, அந்த பிள்ளைக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு சொல்கிற ஆலோசனை என்னண்டா, ஆயிரத்தில் ஒன்றா நீங்கள் இருக்கக்கூடாது. ஆயிரம் பேர் கிராஜுவேட் இருக்குன்னு சொன்னால் எல்லாரும் அப்பாயின்மெண்ட் வரக்குள்ள எல்லாரும் கிடைக்கக்குள்ள நம்மளுக்கும் கிராஜுவேட் கிடைக்கட்டுமேன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபெயில். நானும் சாதாரணமாக எப்படி கேம்பஸ் காலத்தை ஒரு மூணு நாலு வருஷம் முடிச்சுக்கிட்டு சரியா வந்து தொழிலுக்கு காத்துட்டு இருப்போம் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபெயில். ஏன்னா அரசாங்கம் வெறுமனே இப்பொழுது உள்ள நிலைமையில சொல்கிறேன் நான், நல்ல அரசாங்கம், நல்ல ஜனாதிபதி, ஆ, நல்ல அரசாங்கம் போகுது. ஆனால் தொழில்ன்ற வகையில் உங்கள் எல்லாருக்கும் கிராஜுவேட் முடித்தா உடனே வேலை கிடைக்கும் என்ற அந்த பதிவில் இருந்து எடுத்துருங்க.
நீங்கள் அதாவது ஆயிரத்தில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கணும், தனி ஆளாக இருக்கணும். இப்போ டார்கெட் பண்ணுங்க நீங்கள். ஏன் இப்போ எங்களோட டிஎஸ் வந்து என்ன டிஎஸ் பிஎஸ்சி தானே முடிச்சேன்னா, பிஎஸ்சி கிராஜுவேட். அவர் இன்றைக்கு ஒரு டிஎஸ்ஆ பிரதேச செயலராக வந்திருக்கார். இன்ஷா அல்லாஹ் ஒரு அமைச்சுக்கு எதிர்காலத்தில் ஒரு செயலாளராக வரணும் துவா செய்வோம். எப்படி வந்தார்? ஒரு அடிப்படை டிகிரி, ஒரு டிகிரியை வச்சு தான் அவர் வந்தார் அந்த நிலைமைக்கு. அவரை முயற்சி, அவரை கெட்டித்தனம், அல்லாஹ்வோட நாட்டம். நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களால் ஏழும். நீங்கள் யூனிவர்சிட்டியில் உள்ள காலங்கள், நீங்கள் எக்ஸாம் டிகிரி இந்த பாஸ் பண்ண பிள்ளைகள் இருக்கீங்களா? இல்லை முடிச்சாக்கள் இருக்கீங்களா? டிகிரி முடிச்சாக்கள் இல்லைன்னா எல்லாம் அண்டர் கிராஜுவேட்ஸ். ஓகே, யூனிவர்சிட்டியில் உள்ள காலங்கள் உங்களுக்கு அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறது பெரிய ஒரு சேலஞ்ச் அறியாது, வேலை அறியாது. சரியா? வளமை என்ன செய்கிற ஆர்ட்ஸ் கிராஜுவேட் மாதிரிலாம் அந்த எக்ஸாம் டைமில் மட்டும் கொஞ்சம் அப்படி படித்து போட்டு எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி போட்டு பாஸ் பேப்பரையும் பார்த்தா பாஸ் பண்ணியாச்சு, போய்த்தாச்சு. நீங்கள் அப்படி செய்ய வேணாம். நீங்கள் இந்த கோர்ஸை எஸ்எல்ஏஎஸ்சிக்குன்னு ஒரு கோர்ஸ் ஒன்று இல்லை ஸ்ரீலங்காவில். எஸ்எல்ஏஎஸ்சிக்கு நாலு வருஷம் யூனிவர்சிட்டி இருக்கா? இந்த ஃபெக்கால்ட்டியாவது இருக்கா? எஸ்எல்ஏஎஸ் ஸ்ரீலங்கன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸை எடுப்படுறதுக்கு ஆ இதுலேருந்து ஆர்ட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க, சயின்ஸ் பயோ சயின்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க, ஃபிசிக்கல் சயின்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கா கோர்ஸ்? அப்போ யார் வாரது? இது எஸ்எல்ஏஎஸ் யார் வாரது? நீங்கள் தான். யூனிவர்சிட்டி காலத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் அந்த ஆயிரத்தில் நீங்கள் ஒரு ஆள் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அப்படியா என்ன செய்யுங்கன்னா உங்களுக்குள்ள திறமை இருக்கும், உங்களுக்குள்ள திறமை இருக்கும். திறமை இல்லாமல் இன்னைக்கு கிராஜுவேட் அடுபட்டிருக்க மாட்டீங்களே. அந்த திறமையை வெளிக்காட்டுங்க. உங்களோட முயற்சி இந்த விஷயத்தில் ஒரு எஸ்எல்ஏஎஸ் நான் பாஸ் பண்ணணுன்ற முயற்சி ஒரு தீக்குச்சி அடிக்கக்கூடாது. தீக்குச்சின்னா அப்படி ஊதி விட்டு அணைஞ்சிரும். என்ன என்ன இருக்கணும் உங்களோட முயற்சி? ஒரு பூகம்பமாக இருக்கணும், ஒரு எரிமலையாக இருக்கணும் உங்களோட இது எரிமலை மாதிரி உங்களோட வெடிக்கணும் உங்களோட முயற்சி. யார் என்னத்தை சொன்னாலும் யார் என்ன டிஸ்கரேஜ் பண்ணாலும் அது கேட்கக்கூடாது. லைப்ரரியில் ஆப்டிடியூட் புக் இருக்கும், ஜெனரல் நாலேஜ் புக் இருக்கும், படிங்க. உங்களோட அதான் கோர்ஸ், எஸ்எல்எஸ் கோர்ஸ் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க, அதில் ஸ்ரீலங்கா ஃபாரின் சர்வீஸை டார்கெட் பண்ணுறீங்க. நீங்கள் படிங்க. அந்த காலத்தில் கிராஜுவேட் முடிச்சக்குள்ளே எத்தனை வயசாக இருக்கும் தம்பிமா? கிராஜுவேட் முடிக்கக்குள்ளே இந்த பிள்ளைகளுக்கு எத்தனை வயசாக இருக்கும்? இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு. டிஎஸ் எத்தனை வயசு? இல்லை, இது டுவெண்ட்டி எயிட் வந்து உங்களோட இதில் வயசு இல்லை, இதுக்குரிய ஸ்ரீலங்கா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் எக்ஸாமுக்குரிய வயசு இல்லை. கிராஜுவேட் இருபத்தி நாலில் முடிக்கிறீங்க, அந்த அந்த வருஷமே கோல் ப ஒவ்வொரு வருஷம் கோல் பண்ணுறாரு, ஒவ்வொரு வருஷம் கோல் பண்ணோம், அப்ளை பண்ணுங்க. அதில் கொஞ்சம் மார்க்ஸ் எல்லாம் தட்டுப்பாட்டு அடுத்த முறை எழுதுங்க. இருபத்தஞ்சி வயசு, இருபத்தாறு வயசு, இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எழுதலும். அப்போ எங்களால் ஏழுமா ஏழாதா? யூனிவர்சிட்டி காலத்தை பூர்ணமாக பயன்படுத்துங்க, விளையாட வேணாம், இது செய்ய வேணாம், பயன்படுத்துங்க. தொழுங்கோ கட்டாயம். ஹாஸ்டலில் என்ன வசதி இல்லாட்டியும் சரியா ஒரு பாயச்சரி ஒரு முசல்லாவை சரி ஒன்று வச்சுக்கிட்டு சரி, உங்களோட ரூம்மேட் தமிழ் பிள்ளையாக இருந்தாலும் சரி சிங்கள பிள்ளையாக இருந்தாலும் சரி தொழுகையை விட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த யூனிவர்சிட்டி இந்த கிண்ணியாவிலே தெரியும் சரியா, மெடிசின் பட்டு தேர்ட் இயரில் ஃபோர்த் இயரில் டாக்டராகவெல்லாம் மௌத்தாயிருப்பாங்க. பிள்ளைகள் இருக்குது, பொம்பளை பிள்ளைகள், ஏன்னா எங்களோட ஷரீஃப் மாமாவோட பிள்ளைகளாம் டாக்டராகவெல்லாம் மௌத்தாயிட்டு என்ன மிச்சம்? அந்த பிள்ளை செஞ்ச அந்த இபாதத்தும் ஈமானும் சரியா அந்த தொழுகையும் அதான் மிச்சம். இப்போ நான் ஊட்ட போகிற சுவர் இல்லை, நான் வீட்டை போகிறன்ற சுவர் இல்லை, என்ன மௌத்து வந்துடும். அதால் நீங்கள் அந்த இஸ்லாத்தோட இருந்துக்கிட்டு சரியா எப்பவும் இஸ்லாத் எங்கே ஆ wherever you go, if you go east or west, which is the best? Islam is the best. சரியா? நீங்கள் எங்கே போனாலும் சரி இஸ்லாம் தான் முன்னுரிமைப்படுத்தணும். இறைவனோட நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது, அல்லாஹ்வோட நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் உங்களோட காலத்தில் ஏழுமாளவுக்கு நல்ல ஆட்டிடியூடை வளர்த்துக்கொள்ளுங்க, நல்ல மனப்பாங்குகளை. நான் சொன்ன மாதிரி வாழ்த்துங்க, நல்ல இது சீராக்களை வாழ்த்துங்க. பக்கத்து வீட்டுக்காரன் ஆ மாடி வீடு கட்டுறாங்க, இல்லாட்டி கார் வாங்குறாங்களா, மாஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்னு சொல்லி, ஏன்னா அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொல்லி வாழ்த்துவோம். நல்ல ஆட்டிடியூட்டை உருவாக்குவோம். உருவாக்குனா தான் நம்மளோட பிள்ளைகளும் உருவாகும். இப்போ நம்மளோட சமூகத்தில் உள்ள இதைத்தான் சொல்கிறேன், அந்த மனப்பாங்கில் மாற்றம் வரணும், ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகணும். ஒரு அரசியல்வாதியாக இருந்து மாத்திரமல்ல, ஒரு சமூகத்தில் ஒரு பிரசையாக இருந்து நல்ல பிரசையை உருவாக்கணுன்ற ஒரு அடிப்படையில் நான் சொல்கிறேன். நான் அப்போ இன்ஷா அல்லாஹ் நான் கூட பேசிக்கொண்டு போனால் உங்களுக்கு போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்ல வேண்டிய, சரியா? அப்போ அந்த வகையில் உங்களுக்கு எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நான் துவாக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையிலேயும் உங்களோட முன்னேற்றத்துக்காக வேண்டி உங்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வேன். அந்த வகையில் என்னை இங்கு அழைத்த இந்த இளம் பட்டதாரிகள் சங்கத்தில் தலைவர், செயலாளர், ஒழுங்கமைப்பு குழு உட்பட அனைவருக்கும் என்னை அழைத்ததற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் துவாக்களையும் செய்து கொண்டு முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.